ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கரிகால் சோழன் கட்டிய கல்லணையை காத்து வரும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம் தோன்றிய வரலாற்றினை அறிந்து கொள்வோம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட கரிகால் சோழன் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் ஏற்படுவதையும் அதனால் மக்கள் துயர் அடைவதையும் கண்டு அதனை தடுத்து மக்களை காப்பாற்ற காவிரியில் ஒரு பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான். எனவே ஒரு நொடிக்கு 2 லட்சம் கன அடி நீர் பாயும் காவிரியின் தண்ணீர் மேல் அணை கட்டுவதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள் தமிழர்கள். காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அதன் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி இரண்டையும் ஒட்டிக்கொள்ளும் விதமாக செய்தனர். இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, உலக பழமை வாய்ந்த அணையாக கல்லணை கருதப்படுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது கல்லணை நீண்ட காலமாகவே மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குன்றியது. இந்த சூழலில்தான் 1829ஆம் ஆண்டு காவிரி பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்தர் காட்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். இவரது தலைமையில் பயனற்று இருந்த கல்லணையில் தைரியமாக சிறு சிறு பகுதியாய் பிரித்தெடுத்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்த அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து கூறினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார். பல வருடங்களாக நடந்த மிக பெரிய முயற்சியின் காரணமாக அடித்தளம் அமைத்து அணையின் பாதைகள் உயர்த்தப்பட்டு சாலை வசதி ஏற்படுத்தப்பட்டது. இப்பணி முடிவுறும் தருவாயில் ஏற்பட்ட சில வினோதமான நிகழ்வுகள் அங்கிருந்த ஆங்கிலேயர்களையும் உள்ளூர் தொழிலாளர்களையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு நாள் காலை வேளை பணி ஆய்வுக்காக வந்த கீழ்நிலை அதிகாரி ஒருவர் அணையின் 19வது மதகு உடைந்திருந்ததை கண்டார். உடனடியாக மீண்டும் மிகுந்த கவனத்துடன் அந்த அணை கட்டி முடிக்கப்பட்டது. மிகவும் கவனமாக மீண்டும் கட்டி முடிக்கப்பட்ட சிறிது காலத்திலேயே வளைவான மதகு பகுதி மீண்டும் உடைந்து விழுந்தது. ஆங்கில தலைமை பொறியாளருக்கு தகவலும் சென்றது. அவரும் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வுகள் செய்தார். இரண்டாவது முறையும் உடைந்து விழுந்த நிகழ்வுக்கு பிறகு அங்கு ஆய்வு மேற்கொண்டிருந்த கீழ்நிலை அதிகாரி ஒருவர் முதல் முறையாக மதகு உடைந்து விழுந்த அன்று இரவே தனக்கு ஏற்பட்ட கனவு பற்றிய விபரத்தை உயர் அதிகாரிக்கு தெரியப்படுத்தினார்.
மதகு உடைந்த அன்று தனது கனவில் ஆஞ்சநேய சுவாமி தோன்றி, நான் நதியின் அடியில் மணற்படுகையில் உள்ளேன், என்னை வெளிக்கொணர்ந்து கோயில் அமைக்காவிடில் இடிந்து விழுவது தொடரும், இதை எதனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று ஆஞ்சநேய சுவாமி சொல்லி மறைந்ததாக அவர் கூறினார். அதை கேட்ட ஆங்கிலேய தலைமை பொறியாளர் அதனை நம்பவில்லை. ஆனால் அன்று இரவே மிகவும் ஆச்சரியமாக அந்த தலைமை பொறியாளருக்கு தொடர்ந்து பயமுறுத்தும் கனவுகள் வந்து கொண்டிருந்தன. அவரது கனவில் குரங்குகள் அவரை நெருங்கி நகங்களால் பிராண்டி காது செவிடாகும்படி சத்தம் போட்டு துன்புறுத்தின. இரவு முழுவதும் ஏற்பட்ட பயங்கரமான கனவுகளை பொறியாளர் மறுநாள் காலையில் தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டார். நண்பர்களும் இவர் கூறியதை நம்பவில்லை. அடிமனதில் கீழ்நிலை அதிகாரி சொன்னதை நம்பியதன் விளைவாகவே இவ்வாறு கனவுகள் வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் மீண்டும் அன்றிரவே ஆஞ்சநேயர் பொறியாளர் கனவில் தோன்றி, எனக்கு கோயில் எழுப்பாமல் நீ இந்த அணையை கட்டியுள்ளாய், நானே இந்த அணையை காப்பவன், அதனால் அந்த கட்டுமானத்தை இடித்து சுக்குநூறாக்கினேன். மீண்டும் நீ அணையை கட்டினாய், அதுவும் நான் இருக்கும் இடத்திற்கு மேலாகவே அமைந்தது, அதனால் நிலைக்கவில்லை. நான் இருக்கும் இந்த இடத்தில் ஒரு வளைவை ஏற்படுத்தி என்னை காணும் இடத்தில் ஒரு கோவில் அமைத்தால் நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். நான் இருக்கும் இந்த இடத்தில் ஒரு வளைவை ஏற்படுத்தி என்னை காணும் இடத்தில் ஒரு கோவில் அமைத்தால்தான் நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். மறுநாள் பொறியாளர் அங்கிருந்த இடிபாடுகளை அகற்றி அதே இடத்தில் நதி படுக்கையை தோண்ட உத்தரவிட்டார். அவரது கனவில் சொன்னது போல அந்த 19வது மதகு அமைந்திருந்த இடத்தில் ஆஞ்சநேய சுவாமியின் கற்சிற்பம் காணப்பட்டது. அந்த ஆங்கிலேய பொறியாளர் அங்கு ஒரு கோயிலை கட்ட உத்தரவிட்டார். கும்பாபிஷேகமும் நடந்தேறியது. அணைக்கட்டும் கனவில் அவருக்கு சொல்லப்பட்ட விதத்திலேயே மாற்றியமைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆஞ்சநேய சுவாமி உறுதி அளித்ததைப் போல எந்த ஒரு அசம்பாவிதமும் அங்கு நடைபெறவில்லை. கல்லணைக்கு சுற்றுலா செல்லும் பலருக்கு இந்த திருக்கோயிலை பற்றிய விவரங்கள் தெரியவில்லை. கல்லணை காக்கும் ஆஞ்சநேயர் கோயிலை இன்றும் சென்று தரிசிக்கும் வகையில் பாலத்திலிருந்து கீழ் செல்லும் வகையில் 2 அடுக்கு படிக்கட்டுகள் உள்ளன. திருக்கோயிலின் கல்வெட்டுகளிலும் பழைய தஞ்சை மாவட்டத்தின் பொதுப்பணித்துறையின் பழைய ஆவணங்களிலும் தஞ்சாவூர் மாவட்ட அரசு இதழிலும் இந்த தெய்வீக சம்பவங்கள் பற்றிய தகவல்கள் உள்ளன. எனவே கல்லணைக்கு சுற்றுலா செல்லும் அன்பர்கள் அதை காக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் தரிசித்து வரலாம். ஓம் ஸ்ரீ ஜெய் ஆஞ்சநேய சுவாமி. ஓம் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.